சுய இன்பம் பண்ணுறீங்களா, அதனால் உங்கள் ஆண்மை போச்சுங்கிறேன். அந்த அடிக்கிற அடி அடிச்சு அம்மியும் காத்துந்தாங்கிறான். அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறாங்களேங்கும் போது நமக்குள்ளேயே நமக்கு தெரியாமல் அந்த சப்கான்சியஸ் மைண்டில் வந்து we are weak. இதில் சொன்ன மாதிரி சுய இன்பம் பண்ணணும்னா ஆண்மை இருந்தால் தான் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. இன்னொரு கட்டுக்கதை இருக்குது, இரவில் விந்து வெளியேறுகிறதானா. ஆமாம், வரத்தான் செய்யும். இந்த பிளாடர் நம்பிடுது. இவன் முதலே பயமுறுத்தி விட்டா நீ மாஸ்டர்பேட் பண்ணாதேன்னு. அப்போ என்ன பண்ணுவான், இவனுக்குள்ள மாஸ்டர்பேட் பண்ணக்கூடாதுடா, ஃபீல் வந்தாலும் பண்ணக்கூடாதுன்னு இருப்பான். நைட்டு கனவு வரும், யாரோ நடிகை வரும், இல்லை ஏதோ ஒரு ஃபீல் வரும். நமக்கு வந்து செக்ஸுவல் ஃபீல் வந்து ஆட்டோமேட்டிக்காக எஜாக்குலேட் ஆயிரும். இது ஒரு நோயாக கிரியேட் பண்ணுறாங்க.
அப்போ இந்த டேப்லெட்லாம் எதுக்குள்ள சார் இந்த டேப்லெட் கணக்கெலாம் வருது இப்போ உள்ள?
ஸ்ப்ரே மாதிரி வருதுன்னா அது ஜைலோகைன் வந்து அந்த ஸ்பாட்டில் அந்த இடத்துல வந்து ஸ்பாட் அனஸ்தீசியா எரெக்ஷன் ஆனதுக்கப்புறம் அடிச்சுக்கோன்னா அது கொஞ்ச நேரம் அந்த உணர்வே இருக்காது. சில மருந்துகள்லாம் வந்து ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் வந்து போட்டு தயாரிக்கிறாங்க. அதை போட்டிங்கன்னா செக்ஸுவல் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லிவரில் அட்டாக் ஆகும். செக்ஸுங்கிறது 90% மைண்டு தான். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்ட் ஒரு சே ஃபார் எக்ஸாம்பிள் 5-10 நிமிஷத்துலேயே 5 நிமிஷத்துலேயே வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு வீக்காக செகண்ட் ரவுண்ட் போகலாம்ல, கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக பாடி இருந்தால் அதில் you can take half an hour நார்மலாக பண்ண முடியும். பான் மூவிஸ் இதெல்லாம் இப்போ ஈஸியாக நம்ம பார்க்க, அந்த காலத்தில் ஒரு அப்படி ஒரு விஷயத்தை பார்க்குறதே பெரிய விஷயம். அது ரொம்ப கஷ்டப்படணும். ஒரு பேப்பரில் பார்த்தா பார்க்குறதுக்கே கஷ்டப்படணும். இப்போ அப்படி இல்லை, தட்னா வர்ற அளவுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலும் அப்நார்மலாக விஷயங்களை காமிக்கிறாங்க.
Metro Mail நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட Saran hospital chairman Saran sir தான் நம்ம கூட இருந்திருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் அதாவது நான் ஒரு இது வந்து நானே பர்சனலாக வந்து பார்த்துருக்கேன். ஒரு 12th 11th 12thலேருந்தே இந்த நைட்டு 11 மணி ஆயிடுச்சுன்னா அந்த சேனல்ஸில் எல்லாமே ஒரு சில ஆட் ஒன்று வரும், அது எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஜிங்கா கோல்டு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய ஆட்ஸ்லாம் வரும். அது ஒரு சில டேப்லெட்ஸ் பேர் வச்சு ஒரு சில ஆட்ஸ்லாம் வந்து வரும். அதை பார்க்கும் போது எல்லாமே ஒரு கியூரியாசிட்டி எல்லாருக்குமே இருக்கும், இது உண்மையா பொய்யா அப்படின்றப்போ சினிமாவில் சொல்லும் போதாக இருக்கட்டும், இல்லை நிறைய விஷயங்கள் வந்து ஏதோ நம்மள அறியாமலே ஒரு ப்ரௌசருக்குள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆட்ஸ் வந்து உள்ளே வந்து புஷ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து இப்போ இருக்க டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ப்ரௌஸ் ஹிஸ்ட்ரியில் போய் நம்ம போனாலுமே இந்த ஒரு ஆட் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து உள்ளே வந்துடுது. ஸோ இது உண்மையிலேயே இந்த ஆடில் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா? இந்த டேப்லெட் எடுத்துக்கிறதா இருக்கட்டும், இல்லை இந்த பவுடரை சாப்பிடுங்க, இந்த ஸ்ப்ரே பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் வருதுல்ல சார், இதெல்லாம் உண்மை, அதெல்லாம் உண்மைதானா? ஃபஸ்ட்டு
நீங்கள் ஒரு பேசிக்கான ஒரு விஷயம், பாடி நல்லா ஃபிசிக் நல்லா கண்டிஷனாக இருந்து மைண்டில் சில கரெக்டான ஒரு கவுன்சிலிங்காட்டே எடுத்தீங்கன்னாவே செக்ஸுவலை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே 90% பிரச்சனை சரியாயிடும். இதுதான் பேசிக். இதை தெரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. Wrong guidance. நீங்கள் வந்து சுய இன்பம் பண்ணுறீங்களா, அதனால் உங்கள் ஆண்மை போச்சுங்கிறான். நான் இதில் சொன்ன மாதிரி சுய இன்பம் பண்ணணும்னா ஆண்மை இருந்தால் தான் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. ஸோ it is இதுலேயே நம்ம கான்ட்ரா ஆயிடுறோம். அது தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கானே, அந்த அடிக்கிற அடி அடித்து அம்மியும் காற்றுந்தாங்க அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறாங்களேங்கும் போது நமக்குள்ளேயே நம்மளுக்கு தெரியாமல் அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து we are weak, இல்லை நமக்கு பத்தாதுன்னு ஒரு பக்கத்தில் முடிவு பண்ணிடுறோம். இன்னொரு பக்கம் என்னென்னா பான் மூவிஸ் இதெல்லாம் இப்போ ஈஸியாக நம்ம பார்க்க, அந்த காலத்தில் ஒரு அப்படி ஒரு விஷயத்தை பார்க்குறதே பெரிய விஷயம். அது ரொம்ப கஷ்டப்படணும், ஒரு பேப்பரில் பார்த்தா பார்க்குறதுக்கே கஷ்டப்படணும். இப்போ அப்படி இல்லை, தட்டினா வர்ற அளவுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலும் அப்நார்மலாக விஷயங்களை காமிக்கிறாங்க. ஸோ இதை என்னென்னா அப்போ அதையும் மைண்டில் பார்த்து நம்ம அப்படி இல்லை அப்படின்னு அவங்க எதுக்காக பண்ணுறாங்க, அவங்க ப்ரொஃபஷனலாக பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒரு இது வீடியோ ரெக்கார்டிங் அதெல்லாம் இல்லாமல் நாம் என்ன நினச்சிக்கிறோம், so something beyond the limit நாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறோம்.
இதுதான் உண்மை, இதுதான் நிஜம்.
உண்மையாக இதுதான் உண்மையாட்டிருக்கு. அப்போ நாமெல்லாம் பொய்யா இருக்கிறோம். இப்போ ரஜினி போய் ஒரு 100 பேர் அடிக்கிறாருன்னா நம்ம ரியலாக அடிக்க முடியுமா? இதுக்கும் அதுக்கு இருக்க வித்தியாசத்தை அங்கே புரிஞ்சுக்கிற நம்ம இந்த விஷயத்தில் புரிஞ்சுக்கிறது இல்லை. இதுதான் உண்மை. அதனால் இங்கே எல்லாருக்குமே நம்ம அந்த மைண்டில் போய் மைண்ட் உள்ளுக்குள்ளே போய் சொல்லுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளே போய் டீப் கான்சியஸில் அது வந்து ரெஜிஸ்டர் ஆகும்போது என்னன்னா எல்லாருமே ஆண்மையற்றவர்களாக நம்ம சித்தரிக்கப்படுகிறோம். இது எல்லாமே நார்மலான விஷயம் பார்த்துக்கங்க. மாஸ்டர்பேட் பண்ணுறது it's quite normal. ஒரு நாளைக்கு 2 தடவைங்கிறது நார்மல் விஷயம் ஒரு யங்ஸ்டருக்கு. சீரியஸ்லி இந்த பர்ஃபெக்ட் ஹெல்த் இருக்கிறவங்களாம் 2 தடவை போக ஒன்றுமே ஆகாது.
ஒரு நாளைக்கு சொல்றீங்களா இல்லை ஒரு வீக்ல?
ஒரு நாளைக்கே சொல்கிறேன், ஒன்றும் ஆகாது. இதுக்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியும். நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனாலிசிஸ் இருக்குது. ஸோ அப்படி இருந்தவங்க இப்போ எப்படி இருக்கிறாங்கன்னு கூட இருக்குது. So it is very quite normal.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இப்போ வந்து இந்த மாஸ்டர்பேட் பண்ணால் வெயிட் குறையும்,
அதில் ஒரு சொட்டு ஸ்பெம்முக்கு 80 சொட்டு ரத்தம், அதனால் மொத்தமாக போயிடும். இது யூரின் எப்படியோ பிளாடரில் யூரின் நிறைஞ்சா நமக்கு என்ன வருது, நமக்கு ஒரு ஃபீல் வருது, உடனே யூரினேஷன் போகணுன்னு. அதே தாங்க அந்த செமினல் ஃப்ளூயிட் வந்து உள்ளே நுழையும் போது நமக்கு ஒரு ஃபீல் வரும். ஸோ ஒரு தடவை எஜெக்ட் பண்ணுறோம், எஜாக்குலேட் ஆகுதுன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் அது ஃபில் ஆச்சுன்னா வரத்தான் செய்யும். அது போகிறதுனால உங்களுக்கு சத்து மாறாது. அப்புறம் நிறைய பேர் இன்னும் கொஞ்சம் இன்டலெக்சுவலாக சொல்லுவாங்க, அப்போ அந்த காலத்து முனிவர்லாம் இதை கட்டுப்படுத்துனாங்க பிடிச்சா அப்போ அவனுக்கு சோறு கிடைக்காது, காட்டுக்குள்ளே போவான். இதை கட்டுப்படுத்தி ரீஜெனரேட்டு இந்த நம்மளோட எனர்ஜியை ரீஜெனரேட் பண்ணணும். இப்போ அப்படிலாம் கிடையாது. நம்ம குடும்பஸ்தன், ஸோ தாம்பத்திய வாழ இருக்கிறவனுக்கு இதெல்லாம் தேவையில்லை. ஸோ நம்ம வர்றதை கழிச்சு விட்டு போகிறோம். நம்ம யூரினை கண்ட்ரோல் பண்ணுறதோ மோஷனை கண்ட்ரோல் பண்ணுறதோ எதாவது பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ அதனால் அவங்க சாப்பாடே கிடைக்காத இடத்துல அதை கட்டுப்படுத்துனாங்க. ஆக்சுவலாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ரத்தம், சதை, நரம்பு, எலும்பு, எலும்பு மஜ்ஜை ஆகுது. ஸோ இதுதான் அந்த 5 ஸ்டேஜ். அதுக்கப்புறம் தான் ஸ்பெம் ஆகுது. So it's a concentrated one, but இங்கே யூட்டிலைஸ் ஆகாது நமக்கு அதுக்கு வேணுங்கிறதுனால அதுக்கு ஒரு செக்ரிகேட் பிரியுது. அந்த எலும்பு மஜ்ஜை இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல எலும்பு மஜ்ஜையை வச்சு தான் நிறைய நோய்களுக்கு மருந்து கொடுக்குறாங்க, ஸ்டெம் செல் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இங்கே ஃபுட்டு சரியில்லைன்னா எலும்பு சரி இருக்காது. இதுதான் விஷயம். இதை மாதிரி புரிஞ்சுக்கணும். அதனால் ஒரு சொட்டுக்கு 80 சொட்டு அதெல்லாம் கிடையாது. இது எஜாக்குலேட் ஆகிறது நார்மல். இன்னொரு கட்டுக்கதை இருக்குது, இரவில் விந்து வெளியேறுகிறதானா. ஏன்னா ஆமாம், வரத்தான் செய்யும்.
தூங்கும் போது வெளியே.
இந்த பிளாடர் நம்பிடுது. இவன் முதலே பயமுறுத்தி விட்டா நீ மாஸ்டர்பேட் பண்ணாதேன்னு. அப்போ என்ன பண்ணுவான், இவனுக்குள்ள மாஸ்டர்பேட் பண்ணக்கூடாதுடா, ஃபீல் வந்தாலும் பண்ணக்கூடாதுன்னு இருப்பான். நைட்டு கனவு வரும். ஏன்னா உங்களை ஒரு அண்டர் ப்ரெஷரில் தான் நீங்கள் படுக்கிறீங்க, கரெக்டாக.
ப்ரெஷரில் படுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக யாரோ நடிகை வரும், இல்லை ஏதோ ஒரு ஃபீல் வரும், நமக்கு வந்து செக்ஸுவல் ஃபீல் வந்து ஆட்டோமேட்டிக்காக எஜாக்குலேட் ஆயிரும். உடனே நம்ம நினச்சி இது ஒரு நோயாக க்ரியேட் பண்ணுறாங்க. இதுவும் மைண்டு இன்னர் மைண்டில் போய் நமக்கு அப்போ இது எல்லாமே 1 + 1 = ஆமாம், நமக்கு வந்து ஆண்மை
அப்போ தூங்குறவன் கிட்ட இருந்து அந்த எஜெக்ட் ஆகுன்றது அவன் ஹெல்த்தியா இருக்கான்னு தான் அர்த்தம்.
ஹெல்த்தியாக இருக்கான்னு அர்த்தம்.
ஓகே.
அவன் 2 3 ஒரு 4-5 நாளாக 3 நாளாக மாஸ்டர்பேட் பண்ணல, நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னு உடனே வரதான் செய்யும். Quite common. அது புரிஞ்சிக்கலைன்னா நம்ம செக்ஸில் வந்து ஒரு பெரிய நாலேஜ். செக்ஸுங்கிறது 90% மைண்டு தான். ரேர்லி it happens. நான் நியூரலாஜிக்கல் டிஸார்டர் இருக்கலாம், ஒரு மருந்து சாப்பிட்டதுங்களா வீக் ஆகலாம், இந்த மாதிரிலாம் இருக்கலாம். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the thing நம்ம புரிஞ்சுக்கிற விதம், நம்மளை அணுகக்கூடிய பார்ட்னர்ஸுடைய மனநிலை, இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை கரெக்டாக இருந்ததுன்னா மோஸ்ட் ஆஃப் the sex வந்து ஃபெயிலியரே கிடையாது.
அப்போ இந்த டேப்லெட்லாம் எதுக்குள்ள சார் இந்த டேப்லெட் கணக்கெலாம் வருது இப்போ உள்ள?
இல்லை, அது வந்து இப்போ நீங்கள் ஒரு இப்போ ஸ்ப்ரே மாதிரி வருதுன்னா அது ஜைலோகைன், அது வந்து அந்த ஸ்பாட்டெல்லாம் அந்த இடத்துல வந்து ஸ்பாட் அனஸ்தீசியா. அதனால எரெக்ஷன் ஆனதுக்கப்புறம் அடிச்சுக்கோன்னா அது கொஞ்ச நேரம் அந்த உணர்வே இருக்காது ஃபஸ்ட்டு பா. இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் இந்த சிடனஃபில், தடோஃபில் அப்படிங்கிற சில மருந்துகள்லாம் வந்து ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் வந்து போட்டு தயாரிக்கிறாங்க. இது முதல்ல நீங்கள் எங்கிட்டயே நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. அதை போட்டிங்கன்னா கண்ணு லைட்டு, இந்த லைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூயிஷாக எஃபெக்ட் கிடைக்கும்.
அந்த டேப்லெட் போட்டா.
போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2-3 ஹவர்ஸில் செக்ஸுவல் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவலிக்கும், நீங்கள் நல்லா டீஹைட்ரேட் ஆகும், பாடி வந்து வாயெல்லாம் வறட்சி ஆயிரும், டீஹைட்ரேட் ஆகும். இந்த விஷயம் நீங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்து இதை கவனிக்காமல் பண்ண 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 கண்டிப்பாக லிவரில் அட்டாக் ஆகும், கிட்னி அட்டாக் ஆகும், கண்டிப்பாக உங்களுக்கு நியூரலாஜிக்கல் டிஸார்டர் மொத்தத்தில் வேலை செய்யாமல் போயிடும். அப்போ வருவான், என்னங்க சார் என்ன மருந்து எடுத்தாலும் வேலை செய்ய மாட்டேன், செய்யாது. ஏன்னா ஆல்ரெடி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நாம் என்ன பண்ணணும், நமக்கு நியூராலஜிக்கலாக ஏதாவது டிஸார்டர் இருக்கா அதை சரி பண்ணணும். மல்டிவிட்டமின்ஸ் ஏதாவது குறை, உணவுகளில் ஏதாவது மாற்றம் செய்யணுமா, பாடி பித்தம் ஜாஸ்தியாக இருக்கா, இதை குறைக்கிறதுக்கு என்ன, ஒரு எண்ணெய் தேய்ச்சி குளித்தாவே செக்ஸுவல் ப்ரீமெச்சூர் எஜாக்குலேஷன் இன்னும் கொஞ்சம் டைம் கிடைக்கும். எண்ணெய் தேய்ச்சி வாரத்துக்கு ஒருத்தன் குளிக்கிறானாவே அவன் 5 நிமிஷங்கிறது 10 நிமிஷம் பண்ண முடியும்.
ஆனால் இப்போ இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஒரு மோகம், அதாவது இந்த பான் வீடியோஸ் மோகம்ன்றது ஹாஃப் அன் ஹவரா இந்த டேப்லெட் எடுத்தீங்கன்னா உங்களால் வந்துட்டு 1 மணி நேரம் வந்துட்டு நீங்கள் வந்து செக்ஷுவல் லைஃப்ல வந்து ஈடுபட முடியும்.
இயற்கைக்கு மாறாக நீங்கள் எது பண்ணீங்கனாலும் அது ப்ராப்ளம் தான். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்டு ஒரு சே ஃபார் எக்ஸாம்பிள் 5-10 நிமிஷத்துலேயே 5 நிமிஷத்துலேயே வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு வீக்காக செகண்ட் ரவுண்ட் போகலாம்ல, கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக பாடி இருந்தால் அதில் you can take half an hour நார்மலாக பண்ண முடியும். நாமளே பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கிறோம், அப்படிலாம் கிடையாது. நீங்கள் செகண்ட் ரவுண்டு தேர்ட் ரவுண்ட் வரைக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், போக முடியும். போகிறவன் கண்டிப்பாக அடுத்தது ஹாஃப் அன் ஹவர், அடுத்து 45 மினிட்ஸ் பண்ண முடியும். இது குவைட் காமன். ஆனால் நாம் தப்பாக நினச்சிக்கிறோம், இதை போடுவோமா. அப்போ எப்படின்னா ஒரு சமயம் ஒரு மருந்து எடுத்திங்கன்னா அது நேச்சுரல். இப்போ நீ அமுக்ரான், நிலப்பனங்கிழங்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நேச்சுரல். இது என்னென்னா உடனே இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வேலை செய்யாது, பட் ஸ்லோவாக it will work out. இதில் கொஞ்சம் ஹைப்போடென்சிவ் குடிச்சா சம்டைம்ஸ் கொஞ்சம் குயிக்காக ஒர்க் பண்ணும், ப்ளட்டை ப்யூரிஃபை பண்ணும், ப்ளட்டை இம்ப்ரூவைஸ் பண்ணுமே தவிர சைடு எஃபெக்ட் இருக்காது. இது எப்போ சாப்பிட்டாலும் நிறுத்தினாலும் உங்களுக்கு அட்வர்ஸ் எஃபெக்ட் இருக்காது. ஆனால் மற்ற எல்லாத்துலேயுமே அட்வர்ஸ். ஒன்ஸ் நீங்கள் அதை எடுத்தால் கொஞ்சம் ஒரு 250 mg எடுக்கிறீங்க, நாளைக்கு 500 mg எடுக்கணும். 3 நாளைக்கு ஒரு தடவை எடுக்க சொல்கிறாங்களா, நீங்கள் டெய்லி எடுக்க வேண்டிய கண்டிஷன். ஒரு ஸ்டேஜில் எடுத்தாலும் வேலை செய்யாதுன்னா அங்கே தான் நீங்கள் வந்து மெடிசன் ரெசிஸ்டன்ட் மாதிரி ஆயிடுறீங்க. அதுக்கு மேலே தான் உங்களுக்கு ரொம்ப நியூராலஜியை கரெக்ட் பண்ணுறது கஷ்டம். ஸோ டீடாக்ஸ் பண்ணணும், நரம்பை டியூன் பண்ணணும், சில தெரப்பீஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்கள ரெக்கவர் பண்ண முடியும்.
ஸோ அதே மாதிரி இந்த வயது, அதாவது ஒரு 40 வயதுக்கு மேலே இருக்க ஆட்கள் தான் இந்த டேப்லெட் வந்து அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க, அது உண்மைதான். ஆனால் இப்போ வந்து 30 வயசு இருக்கிற ஆளுங்களே நிறையா பண்ணுறதா புள்ளியியல் விவரங்கள் இருக்குது. ஏன்னா இந்த ஆடு பார்த்து தான். ஸோ நம்ம இவ்வளோ நேரம் பண்ண இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமா, நம்ம என்றைக்குமே வந்து ஒரு இதுலேயே இருக்கிறோம் இல்லை, இதை விட பெட்டர், இதை விட அடுத்த போதை என்ன, இப்படியே நம்ம போக போக நமக்கு ஒரு எண்ட்லெஸ்ஸாக போகும்போது ஸோ அதில் எல்லாருமே உள்ள இப்போ வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் ட்ரக்லேருந்து இது மாதிரியான விஷயங்களுக்கு நிறையா ஷிஃப்ட் அவுட் ஆகுறாங்க. இது தவறு தான். ஸோ நீங்கள் அப்படி பண்ணணும்னா நேச்சுரலாக இப்போ நிறைய பேருக்கு மாமகிரான் லேகியம் இருக்குது, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்லாம். ஓவர் the counter நீங்கள் போய் வாங்கி சாப்பிட்லாம். தன்வந்தரம் இருக்குது, அது நீங்கள் டாக்டரோட அட்வைஸ் படி டெய்லி காலையில் 2 நைட் 2 போட்டீங்க, மசில் போன் நியூரோ அதுக்கான மருந்து. அது ரெகுலராக யார் எப்போ வேணால் போகலாம். This called adaptogenic. யார் வேணால் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க யார் வேணால் எடுக்கலாம். நரம்பு, ஹெல்த்து, ஸ்கின்னு, போனு எல்லாம் சரி பண்ணும். ஸோ இப்படியான மருந்துகள் நீங்கள் எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா life time you can enjoy the thing. இல்லைன்னா ஒரு கோர்ஸ் ஆஃப் டைம் அதுக்கப்புறம் அப்படியே ஷட் டவுன் ஆக ஆரம்பிச்சிடும்.
அதுதான் இப்போ என்னென்னா, இப்போது ஆஃப்டர் மேரேஜாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு நம்ம வந்து வெளியே போகிறோம், செக்ஷுவலாக வந்து ஒரு அஃபேர் இருக்குது, என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியலைன்னு சொல்லி டேப்லெட்லாம் எடுத்துக்கிறாங்க. டேப்லெட்லாம் வேணாம், ஸ்ப்ரே எல்லாம் எதுவுமே வேணாம், நீ வந்து ஃபுட்டாக எடுத்துக்கோங்க, சாப்பாடாக எடுத்துக்கோங்க, இந்த சாப்பாடை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வாங்க, உங்களோட கண்டிஷன் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெகுலர் ஆகும்.
பொதுவாக நிறைய சொல்லியிருக்காங்களே, இப்போ நீங்கள் மாதுளம்பழம் எடுக்கலாம், திராட்சை எடுக்கலாம், பேரிச்சம்பழம் எடுக்கலாம். இதெல்லாம் வந்து டேட்ஸ்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள். இதெல்லாம் எடுக்க எடுக்க அந்த செக்ஸுவல் இது ரொம்ப நல்லாயிருக்கும். அது போக நீங்கள் இந்த அமுக்ரான் இதெல்லாம் நேச்சுரல் தானே.
சாரி, என்னது?
அமுக்ரான் அஸ்வகந்தான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது நிலப்பனங்கிழங்கு, இதெல்லாம் டாக்டர்கிட்ட சொன்னீங்கன்னா ஓவர் the கவுண்டரே you can get so many things you can get over the counter. ஆனால் ஒரே ஒரு விஷயம், எந்த மருந்தாவது எடுத்து உங்கள் கண்ணுக்கு அந்த ப்ளூ இஷ் எஃபெக்ட் வருது, தலைவலி வருதுன்னா அதில் ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு கண்ணை மூடி நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. யார்கிட்டையும் கேட்க வேண்டாம். அந்த மருந்து தொடாதீங்க. அப்படி வந்துச்சுன்னா தொடாதீங்க. உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது யூரின் போகும்போது இரிட்டேஷன் ஆகுது, யூரின் ஸ்டாக்னட் ஆகி போகுதுன்னா கண்டிப்பாக அதில் ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். So you must be aware. அது வந்து எடுக்கவே கூடாது.
Okay sir, thank you sir.
Thank you, thank you.